Hi friends, welcome to Forward IAS. So இன்றைக்கி வந்து பொது தமிழில் பகுதி இ, சரிங்களா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், சரிங்களா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் டாபிக். ஸோ இப்போ பகுதி ஆ, சரிங்களா, பகுதி ஆ இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இலக்கணம் வரும், அதுக்கப்புறம் இலக்கியம் வரும், சரிங்களா. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த பகுதி இ தமிழறிஞரும் தமிழ் தொண்டும், சரிங்களா, ஈஸியாக வந்து நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஏரியா, சரிங்களா. உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இலக்கணமும் இலக்கியமும் கம்பேர் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம், சரிங்களா. நீங்கள் வந்து அதிகமான எஃபர்ட் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து போட தேவையில்லை. ரெண்டாவது கேள்விகளும் பார்த்தீங்க அப்படின்னா பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் இந்த தமிழறிஞர்கள் பகுதியிலிருந்து கொஸ்டின்ஸ் வந்து ஜாஸ்தியாக வரும், சரிங்களா. ஸோ அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஏரியா ஃபஸ்ட்டு புதுசாக படிக்க வர்றவங்க, சரிங்களா, ஃப்ரெஷர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை முடிச்சுட்டு நீங்கள் அடுத்த ஏரியா போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எடுத்ததும் இலக்கணத்தை தொட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வெக்ஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஈஸியான ஏரியா, சரிங்களா. தமிழறிஞர்கள் வந்து அதிக மார்க் வரக்கூடிய ஏரியாவும் இதுதான். அதே மாதிரி நீங்கள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணக்கூடிய ஏரியாவும் இந்த பகுதி ஈ தான். ஸோ தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் நாலு பேரை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பாரதியார், பாரதிதாசன் இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது, சரிங்களா. ஸோ அந்தளவுக்கு வெயிட்டான டாபிக் உங்கள் ரெண்டு பேரும் நல்லா தரவாக படிக்கணும், சரிங்களா. ஸோ நாமக்கல் கவிஞரையும் கவிமணியும் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ இது கண்டென்ட் கம்மியாக தான் இருக்குது, ஈஸியாக படிச்சிடலாம் நீங்கள், சரிங்களா. பாரதியாரும் பாரதிதாசனும் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. மெயினாக அவங்க சொன்ன மேற்கோள்கள், அவங்களுடைய நூல்கள், அவங்க வாங்கின பட்டங்கள், இதெல்லாம் வந்து நல்லா தெளிவாக பார்த்துக்கிடணும். அடுத்ததாக மரபு கவிதைன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி, சரிங்களா. இதில் அந்த முடியரசன், வாணிதாசன், சுரதா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பரம்பரை, சரிங்களா. ஸோ இவங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட நூல்கள் ரொம்ப முக்கியம். அதுபோக அவங்க நூல்களை எது எது சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு அதுலேருந்து கொஸ்டின் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுபோக அவங்க ஏதாவது முக்கியமான இதழ்கள் நடத்தியிருந்தாங்கன்னா அதுலேருந்து கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை, மருதகாசி இவங்கெல்லாம் வந்து திரைப்பட பாடலாசிரியர்கள், சரிங்களா. ஸோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வாங்கின அந்த பட்டங்கள், அந்த அடைமொழிகள் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இவங்க பிறந்த வருஷம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணதாசனுக்கு வந்து கவியரசன் பட்டம் இருக்கும். அதே மாதிரி உடுமலை நாராயண கவி பார்த்தீங்க அப்படின்னா பகுத்தறிவு கவிராயர், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர், மருதகாசி பார்த்தீங்கன்னா திரைக்கவி திலகம். ஸோ இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ், சரிங்களா. அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இவங்களுடைய அந்த திரைப்பட பாடல் வரிகளை கொடுத்து இது யார் எழுதுனது வந்து நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அந்த பாடல் வரிகளையும் நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கவிதை. சரிங்களா? புதுக்கவிதையை பொறுத்த வரைக்கும் நா. பிச்சமூர்த்தி, சிசு செல்லப்பா, தருமு சிவராமு, பசுவையா, மீனாட்சி, சி. மணி, சிற்பி, மு. மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், கலாப்பிரியா, கல்யாண்ஜி, ஞானக்கூத்தன். சரிங்களா? இவங்க தான் வந்து புதுக்கவிஞர்கள். ஸோ இவங்களை பற்றி பார்க்கும்போது இவங்க நடத்தின இதழ்கள், சரிங்களா, இவங்களுடைய அந்த இயற்பெயர்கள், அதுபோக இவங்களுடைய அந்த சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள், இது எல்லாமே வந்து நல்லா பார்த்துக்கிறணும். சரிங்களா? குறிப்பாக அந்த நா. பிச்சமூர்த்தி அவர் வந்து புதுக்கவிதையின் தந்தைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி சிசு செல்லப்பா பார்த்தீங்கன்னா எழுத்து அப்படின்ற ஒரு முக்கியமான இதழ் நடத்தியிருப்பார். அதே மாதிரி அப்துல் ரஹ்மானை பற்றி நிறைய தடவை கேட்டிருக்காங்க. சரிங்களா? முக்கியமானவங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நா. பிச்சமூர்த்தி, சிசு செல்லப்பா, சரிங்களா, அதுபோக அப்துல் ரஹ்மான். ஸோ இவங்களை பற்றி கொஸ்டின்ஸ் வந்து நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அவங்களாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம சேனல்லே பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா, இந்த மரபு கவிஞர்கள், புது கவிஞர்கள், உரையாசிரியர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனி ப்ளேலிஸ்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ அதில் நான் போட்டிருக்க அந்த வீடியோஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, old book content plus new book content plus previous year question எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி நான் கண்டென்ட் போட்டிருப்பேன். சரிங்களா? ஆடியோ ரிவிஷனாக போட்டிருப்பேன். ஸோ நம்மளாக படித்து மைண்டில் ஏற்றுறத விட அடுத்தவங்க சொல்லி கேட்கும்போது நம்ம மனசில் வந்து ஈஸியாக பதியும், அது ரொம்ப நாளைக்கு ஞாபகத்துக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சேனல்லேயே போய் இப்போ ப்ளேலிஸ்ட்டு, சரிங்களா, தமிழுக்குன்னு தனியாக ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் மரபு கவிஞர்கள், புது கவிஞர்கள், சரிங்களா, டாபிக் வைஸாக தனித்தனி வீடியோஸ் இருக்கும். ஸோ நீங்கள் பாட்டுக்கு ஹெட்ஃபோனை போட்டுட்டு கண்ணை மூடிட்டு கேட்டீங்க அப்படின்னா, சரிங்களா, எல்லாமே ஆடியோ ரிவிஷன் கண்டென்ட்ஸ் தான். சரிங்களா? ஹெட்ஃபோன் போட்டு கண்ணை மூடிட்டு கேட்டிங்கன்னா அப்படியே அந்த பாயிண்ட்ஸ் வந்து உங்கள் மனசில் வந்து பதியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கண்டென்ட் தனியாக போடுவாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோ ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இங்கே முடியரசன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓல்டு புக்கில் அவரை பற்றின content, new book content plus அது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அவரை பற்றி என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, ஸோ எல்லாமே வந்து நான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ப்ளேலிஸ்ட்டை வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கடித இலக்கியம் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ கடித இலக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? நாட்குறிப்பு, ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, மு. வரதராசனார், அதுக்கப்புறம் பேரறிஞர் அண்ணா. சரிங்களா? அந்த கடித இலக்கியம் நல்லா பார்த்துக்கோங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த நாட்குறிப்பு, சரிங்களா, அந்த நாட்குறிப்பின் தந்தை யார், சரிங்களா, அந்த கொஸ்டின் தான் நிறைய இடம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த நேரு வந்து இந்திரா காந்திக்கு எழுதின அந்த கடிதம், அதுலேருந்து கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க. அதுபோக மூவாவோட இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? மூவா, அறிஞர் அண்ணா, சரிங்களா, அந்த கடிதங்கள்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. குறிப்பாக வந்து அதில் அவங்க என்னென்ன மேற்கோள்கள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத நல்லா வாசிங்க. அதில் இருந்தால் வந்து கேள்வி அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுப்புற கலைகள். சரிங்களா? ஸோ அது வந்து நாட்டுப்புற கலைகள்லாம் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? கரகாட்டம், அதுக்கப்புறம் பொய்க்கால் குதிரையாட்டம். ஸோ இந்த மாதிரி நாட்டுப்புற கலைகள்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதையும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு கலையுமே வந்து ஒவ்வொரு ஆட்டமுமே வந்து ஒன்றுலேருந்து ஒன்று எப்படி மாறுபடுது அப்படின்றத நல்லா உள்வாங்கி படிங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கலைகள், சரிங்களா? சிற்பம், சிற்பக்கலை, ஓவியக்கலை, பேச்சுக்கலை, திரைப்படக்கலை, சரிங்களா? இதுலேருந்து நீங்கள் ஒரு 1 or 2 questions வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? அதுவும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழின் தொன்மை, சரிங்களா? தமிழ் மொழியின் சிறப்பு, சரிங்களா? அப்புறம் திராவிட மொழிகள். ஸோ திராவிட மொழிகள் எத்தனை இருக்குது, அதுபோக தமிழ் மொழியை பற்றி நம்ம நாட்டு அறிஞர்கள், அதுபோக வெளிநாட்டு அறிஞர், சரிங்களா? ஜி போப், கால்டுவெல் மாதிரியான அறிஞர்கள் வந்து தமிழ் மொழியை பற்றி என்ன சிறப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்து வரும், சரிங்களா? அதெல்லாம் அந்த வெளிநாட்டு குறிப்பாக வந்து வெளிநாட்டு அறிஞர்கள் சொன்ன மேற்கோள்களை வந்து நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உரை ஆசிரியர்கள், சரிங்களா? மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், வெங்கடசாமி நாட்டார், ராப்பி சேதுப்பிள்ளை, திருவிக வையாபுரி பிள்ளை, தனிநாயகம் அடிகள், செய்குத்தம்பி பாவலர், சரிங்களா? இவங்க ஃபுல்லாக உரை ஆசிரியர்கள். ஸோ இதுக்குமே வந்து தனியாக நான் ப்ளேலிஸ்ட் போட்டிருக்கேன் நம்ம சேனலில், பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமானவங்கன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், அதுக்கப்புறம் திருவிக்கா, இவங்களாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்களாம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க, சரிங்களா? கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இவங்க இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது. மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், திருவிக்கா, இவங்க 3 பேர் இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்ததாக முக்கியமான தமிழறிஞர்கள் பார்த்தீங்கன்னா ஓவேசா, சரிங்களா? ஓவேசா இல்லாத கொஸ்டின் பேப்பரும் இருக்காது. ரொம்ப முக்கியமான டாபிக், அவரோட டாப்பிக்கு நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தொ.பொ.மீ, சி இலக்குவனார், சரிங்களா? இவங்களையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஓவேசா வந்து நீங்கள் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய டாபிக், சரிங்களா? இதிலேருந்து 1 or 2 questions வந்து கேட்க சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர், அகர முதலி, அதுக்கப்புறமா பாவலர் பெருஞ்சித்திரனார், இவங்க தொடர்பான செய்திகள். தேவநேய பாவாணர், சரிங்களா? அவர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், சரிங்களா? அந்த அவரையும் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஏ போப் வீரமாமுனிவர் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதே மாதிரி இவங்க இல்லாத கொஸ்டின் பேப்பர் இருக்காது, ஜிஏ போப் இல்லாத கொஸ்டின் பேப்பர் இருக்காது, சரிங்களா? ஜிஏ போப்பும் வீரமாமுனிவரும் கண்டென்ட் நிறையாலாம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது, நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஜிஏ போப், வீரமாமுனிவர். ஜிஏ போப்பை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அவர் சொன்ன மேற்கோள்களிலிருந்து தான் கேள்வியே வரும். அவங்க என்னென்ன மேற்கோள்கள் சொல்லியிருக்காரு நல்லா படிச்சுக்கோங்க. வீரமாமுனிவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய நூல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரு, அவரோட இயற்பெயர் என்ன, அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர், இந்த மாதிரியான கேள்வி தான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்கர், அம்பேத்கர், காமராசர், மபொசி, காயிதே மில்லத், சரிங்களா? இவங்க எல்லாருமே வந்து முக்கியமான டாபிக் தான், சரிங்களா? கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? அதனால் இவங்க வரலாறு எல்லாம் வந்து சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக தமிழகம் ஊரும் பேரும், சரிங்களா? அதை லைட்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் தமிழ் பணியும், இதையும் நல்லா மேலோட்டமாக பார்த்துக்கோங்க.
அடுத்ததாக தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள். சரிங்களா? இதுவும் வந்து சரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, இது இருந்து ஆனால் கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுவும் மேலோட்டமாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழக மகளிரின் சிறப்பு. இது நீங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டிய டாபிக். இதிலிருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரும். சரிங்களா? யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம்மாள், அதுக்கப்புறம் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், வேலு நாச்சியார், சரிங்களா? அது தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், அன்னி பெசன்ட் அம்மையார். இவங்க எல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக அவங்களோட வரலாறு வந்து கண்டென்ட் கம்மியாக தான் இருக்கும், சுருக்கமாக தான் இருக்கும். நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ நம்மளோட சேனல்லே பார்த்தீங்கன்னா நான் அவங்கள பற்றி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன். சரிங்களா? இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் போட்டிருப்பேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழர் வணிகம், தொல்லியல் ஆய்வுகள், கடற்பயணங்கள். அந்த தொல்லியல் ஆய்வுகள் ரொம்ப முக்கியமான டாபிக், அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகை. சரிங்களா? ஸோ இதிலிருந்தும் கண்டிப்பாக வட்ட வட்டம் ஒரு கொஸ்டின் கேட்டுடுறாங்க. சரிங்களா? உணவே மருந்து, இந்த நோய் தீர்க்கும் மூலிகைகள். ஸோ போன குரூப் 4ல் கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஞானப்பச்சிலை எது அப்படின்ற அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மூலிகைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுவும் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. இந்த தூதுவளை, கரிசலாங்கண்ணி, சோற்றுக்கற்றாழை. சரிங்களா? ஸோ இதை பற்றிலாம் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க, அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தாயுமானவர் ராமலிங்க அடிகளார் திருவிக்கா, ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். சரிங்களா? அதிக ஃபோக்கஸ் கொடுக்க வேண்டிய டாபிக் இது. தாயுமானவர் ராமலிங்க அடிகளார் திருவிக்கா. இதில் அந்த ராமலிங்க அடிகளாரும் திருவிக்காவும் இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது. சரிங்களா? 2-3 கொஸ்டின் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களை பற்றி, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது லாஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா நூலகம். ஸோ இந்த நூலகம் பொறுத்த வரைக்கும் அந்த நூலக தந்தை யார்? சரிங்களா? அரங்கநாதன், அவர் தான் வந்து இந்த இந்திய நூலக தந்தை. சரி, எந்த கேள்வி தான் வந்து அதிக தடவை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அதுபோக என்னென்ன நூலகங்கள் இருக்குது, அது எப்பப்போ தோற்றுவிச்சாங்க அப்படின்றதும் முக்கியம். சரிங்களா? இதை பற்றி நம்ம சேனல்லேயே வந்து நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், ஷார்ட்கட்டும் போட்டிருக்கேன். சரிங்களா? நூலகம் போட்டிங்கனாலே அந்த வீடியோஸ் வந்து வந்துடும். ஸோ அதை வந்து உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த சிலபஸ் ஆர்டர் படி தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த கவிஞர்கள் ஃபுல்லாக முடிச்சிருங்க. கவிஞர்கள், தமிழறிஞர்கள் அவங்கள பற்றி நல்லா படிச்சிருங்க. படிச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த தமிழர்கள் வணிகம், சரிங்களா, தொல்லியல் ஆய்வுகள், அதுக்கப்புறம் உணவே மருந்து, அந்த மாதிரி டாப்பிக்கை லாஸ்ட்டாக படிங்க. ஃபஸ்ட்டு கவிஞர்களையும் தமிழறிஞர்களையும் முதல் முடிச்சிருங்க. அது உங்களுக்கு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸி தான், கஷ்டம் கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் ஆர்டர் படி தான் படிக்கணும் இல்லை, உங்களுக்கு எது வசதியோ அப்படி படிச்சுக்கோங்க. பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் சரிங்களா, உங்களுக்கு அதிக மார்க் வரக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா அந்த தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டு ஏரியா உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப ஈஸியான ஏரியாவும் இதுதான். சரிங்களா? ஸோ நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் இருக்கக்கூடிய அந்த ரிவிஷனுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் தனியாக ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அது ரிவிஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு கேள்வியை கூட மிஸ் பண்ணிடக்கூடாது, ஒவ்வொரு கேள்வியுமே வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ கூகுளில் போய்ட்டு நம்ம Forward IAS Academy அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் பேர் அடிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஹோம் பேஜ் வரும். அதில் ப்ளேலிஸ்ட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டு சம்மந்தமான வீடியோஸ் இருக்குது, உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. So thank you friends. Doubts இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.